ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் என் மாமியார் வீட்டுக்கு ஹைதராபாத்துக்கு போயிருந்தேன் இல்லைங்களா? அங்கே ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் ஃபட்டாஃபட்னு ஒரு புதினா சாதம் பண்ணாங்க. இருங்க அத்தை, நானும் வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். அவங்க ரொம்ப சீரியஸாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பேன் வச்சு நெய் எண்ணெய் ஊற்றி காஞ்ச பிறகு ஓல்டு கரம் மசாலா சேர்த்தாங்க. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து வதக்கினாங்க. அதுலேயே கட் பண்ணி வச்ச 2 உருளைக்கிழங்கு சேர்த்து வதக்கிட்டாங்க. கழுகி வச்ச அரிசியும் சேர்த்து நல்லா வதக்கினாங்க. இதுக்கு நடுவில் அவங்க கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாலாம் அரைச்சி வச்சுருந்தாங்க. அந்த விழுதையும் இதோடையே சேர்த்து வதக்கினாங்க. பக்கத்தில் சுடுதண்ணியை வச்சாங்க. இதையும் சேர்க்க வச்சுருக்காங்கன்னு பார்த்தேன் நான். கடைசியில் பார்த்தா இதையெல்லாம் வதக்கி விட்டதுக்கு அப்புறமா அந்த சுடுதண்ணியவே இதோடு சேர்த்துட்டாங்க. சேர்த்து ஒரு விசிலுக்கு தான் வச்சாங்க. ஆனால் சூப்பராக புதினா சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு விசிலுக்கே சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு உண்மையாலுமே. அவங்க செய்யறதுக்கு நடுவுலேயே அவங்களோட பேத்தி வந்து ஸ்கூலில் நடந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா. அவங்க அதையும் கேட்டுக்கிட்டு சமைச்சு முடிச்சிட்டாங்க. கடைசியாக எவரெஸ்ட் கரம் மசாலா சேர்த்தாங்க. அது என்கிட்ட காமிச்சிட்டு இவ்வளோ சேர்க்கட்டுமான்னாங்க. எனக்கு என்ன தெரியும் அத்தை, நீங்களே எப்படியாவது பார்த்து சேருங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா சாப்பாடு ரெடி ஆனோன்னே எல்லாருக்கும் வச்சு கொடுத்தாங்க. டேஸ்டியாக இருந்துச்சுங்க. என்னதான் இருந்தாலும் பெரியவங்களோட கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அது சான்ஸே இல்லை. இவங்க சமையலில் இவங்களை அடிச்சுக்கவே முடியாதுங்க. அவ்வளோ நல்லா சமைப்பாங்க. எனக்குமே இவங்க சமையல் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.